என்ன இன்னைக்கு அமாவாசை விரதமா? அமாவாசை விரதம்னா கண்டிப்பாக பாயாசம் இருக்கும். ஏன் பாயாசம் இருக்கும் அப்படின்னா, எங்கள் மாமனாருக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால கண்டிப்பாக பாயாசம் வச்சு கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அமாவாசையில் நம்ம எதுக்காக விரதம் இருந்து வழிபடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். மாதம் மாதம் அமாவாசை வரும். ஆனால் அந்த அமாவாசைகளை விட வருஷத்துல மூன்று நாள் அமாவாசை ரொம்ப முக்கியமானது. என்னெல்லாம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் வர்ற அமாவாசையை மகாலய அமாவாசைன்னு சொல்றாங்க, தை அமாவாசை சொல்லுவாங்க, ஆடி அமாவாசை. நாளைக்கு ஜூலை 24ஆம் தேதி ஆடி மாதம் 8ஆம் தேதி ஆடி அமாவாசை. அமாவாசைக்கு முன்னோர்களை நினைக்கணும், பித்ரு கடனை தீர்க்கணும் அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கணும், வைக்கணும் அப்படின்னு நிறைய வழிமுறைகள் இருக்கு. எங்கெங்க இப்ப சாமி கும்பிடலாம் நமக்கு நேரமா, காலையில எழுந்துச்சு ஆஃபீஸ் கிளம்பவே நேரம் சரியா போகுது, வேற என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னா, இந்த அமாவாசையில செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, தர்ப்பணம் கொடுக்கல, முன்னோர்களை வழிபட முடியலைனாலும் பரவாயில்ல, ஒரு 3 பேருக்கு அன்னம் வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. காலையில இருந்தே திதி இருக்கு, அமாவாசை திதி இருக்கு. அதனால ரொம்ப யோசிக்காம ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு 3 பேரோட வயிற்று பசியை ஆத்தி அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே இந்த ஆடி அமாவாசையில உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். எல்லாரும் விரதம் இருந்து வழிபட்டு முன்னோர்கள் வழியில சரியா நடந்து நல்ல பேரு பெறணும் அப்படின்னு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை வேண்டி.